Hello friends, welcome to Madurai Kalai Samayal. இன்றைக்கி மத்தியான லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாம். புதன்கிழமை ஆக்சுவலாக நாட்டுக்கோழி எடுத்து குழம்பு வைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் இன்றைக்கி கார்த்திகைன்றனால சைவத்தில் போயாச்சு. எல்லாமே சத்தானது தான். சோயாபீன்ஸ் குழம்பு, அகத்திக்கீரை பொரியல், அதோட அகத்திக்கீரை குதிரைவாளி போட்ட கஞ்சி. அதுக்கு காம்பினேஷனாக எப்பயுமே லாஸ்ட்டாக நம்ம மோர் குடிச்சு தான் முடிக்கணும். மோர், ஊறுகாய். இதில் ரெண்டு லஞ்சாக செப்பரேட் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சி, தயிர், ஊறுகாய் கலந்து நம்ம லஞ்சும் ஃபில்லிங் ஆகிடும். சுகர் இருக்கிறவங்களுக்கு இது வந்து சுகர் ஃப்ரெண்ட்லி லஞ்சுனே வச்சுக்கலாம். ஏன்னா ப்ரோட்டீன் வந்துடுது, கீரை வந்துடுது, கஞ்சி வந்துடுது, தயிர் வந்துடுது. இப்போ நம்ம வந்து ரைஸ் கம்மியாக தான் எடுத்துக்கணும். நான் கஞ்சி மட்டும் குடிச்சுக்கிறேன் அப்படின்னா கஞ்சி, சோயாபீன்ஸு, கீரை, தயிர் வச்சுக்கலாம். ஓகேவா? உங்களோட லஞ்சில் வந்து ப்ரோட்டீனு, கீரையில் vitamins and minerals plus glycemic index கம்மியாக உள்ள குதிரைவாலி கஞ்சி. டெய்லி நீங்கள் வந்து லேடிஸ் நம்மளை பார்த்துக்க மாட்டேங்கிறோம்ல, நம்ம பிரியாணி இல்லைன்னா வந்து சாம்பார், ரசம் இப்படி போகிறத விட இந்த மாதிரி லஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்சு. இந்த லஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai kalai samayal போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி லஞ்சை பார்த்து பார்த்து சாப்பிடணும் அப்படின்ற விஷயத்த எனக்கு பதிவு பண்ணது வந்து என்னோடய பசங்க ரெண்டு பேரும் தான். அவங்க வந்து ஜிம்முக்கு போயிட்டு டீ காஃபி இதெல்லாம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அம்மா ப்ரோட்டீன் வேணும், அம்மா முட்டையாவிங்க. இது போக அவனுக்கு வந்து 5 முட்டையும் அவிய போட்டிருக்கேன். ஃபிட்ஸுவைன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஃபுட்டோட கடையும் நடத்திட்டு இருக்கான். அதுலேருந்து அவனும் நிறைய வந்து வீடியோஸ் போடுறான். அதையும் நான் வந்து அடுத்த தடவை நான் போடும்போது அந்த நம்பரை வந்து போட்டு விட்றேன், அதை போய் பாருங்கள். அவனும் நிறைய வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கான். என்னோடய வீடியோஸ் வந்து இப்போ லீவில் நான் இருக்கிறனால லீவில் நிறையா வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். சில டைம் என்னால் எடுக்க முடியாதனால போட முடியல. ஓகேவா? ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, சுகர் வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ எனக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சுகர். நம்ம வந்து ஃபுட்டையே நம்ம வந்து இது பண்ணிக்கலையே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங் தான். இனிமேலாவது நம்ம வந்து டயட்டை வந்து சரி பண்ணி சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இதே மாதிரி நீங்கள் உங்கள் டயட்டை வந்து பார்த்து சாப்பிடுங்க. கிடைச்சதை சாப்பிடாம உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் உருவாக்கி சாப்பிடுங்க. Thank you.
நம்ம வந்து டயட் கான்ஷியஸோடு இருக்கணும். டயட்டை வந்து பார்த்து பார்த்து சாப்பிடணும். இதை எனக்கு புரிய வச்சதே வந்து என் ரெண்டு பசங்க தான். ஃபஸ்ட்டு பையன் வந்து மணிபாரதி. அவன் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலவே ஜிம்முக்கு போகிறான், டயட்டை பார்த்து பார்த்து சாப்பிட்றான். ரெண்டாவது பையன் சூரியபாரதி, அவனும் பிஇ தான், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கான். அவனும் வந்து இவனை பார்த்து பார்த்து அவனும் நல்லா கற்றுட்டு அவனும் பாடி டெவலப்மெண்ட்டு, சாப்பாடு நல்லா பார்த்து சேர்த்துக்கிடுவான். அதுவும் இல்லாமல் அவன் வந்து நல்லா கான்ஷியஸாகவும் எல்லா ஒர்க்கும் பண்ணுவான், அவனே சமைச்சுக்குவான். இவனும் தேவைப்பட்டா இவனே சமைச்சுக்குவான். அதனால் எனக்கு வந்து இப்படி ரெண்டு பசங்க வந்து ஹெல்த் கான்ஷியஸ் பண்ணுறாங்கன்றப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. நானும் அதை பார்த்து செஞ்சு டெவலப் பண்ணிக்கணும். ஓகே, நீங்கள் எல்லாரும் அவங்கவுங்க ஃபுட்டு வந்து நீங்களாக பார்த்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம உங்களுக்கு தேவையான ஃபுட்டை செலக்ட் பண்ணி நல்ல ஃபுட்டாக உள்ளே சாப்பிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai kalai samayalukku subscribe பண்ணுங்கள். டிஷ்ஷஸ் போடும்போது கிளைசெமிக் இண்டெக்ஸ் கம்மியாக உள்ள சுகருக்கு தேவையான ப்ளஸ் ஹெல்த்துக்கு தேவையான டிஷ்ஷஸும் நான் சமைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன். Thank you.